தவெக கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து மதுரையில் மத்திய தொகுதி சார்பாக 150 அடி நீள சுவர் விளம்பர ஓவியம் வரையப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கிய பின்னர் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அக்கட்சியின் கொடியை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் நேற்று சென்னை பனையூரில் உள்ள அக்கட்சி தலைமை செயலகத்தில் கட்சி கொடி மற்றும் கட்சி பாடலை இன்று காலை வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள அக்கட்சியின் தொண்டர்கள் பல இடங்களில் கொடிகள் ஏற்றி கேக் வெட்டி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் அரசியல் சுவரொட்டிகள், அரசியல் விளம்பரங்களுக்கு பெயர் போதுமான மதுரையில் அரசரடி பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாவட்ட தலைவர் SR Thangapandi அவர்களின் வழிகாட்டுதலில் மத்திய தொகுதி நிர்வாகிகள் ஸ்டைல் பிளக்ஸ் சந்துரு மற்றும் சிராஜ்தீன் சார்பாக 150 அடி நீள விளம்பர சுவர் ஓவியம் வரையப்பட்டுள்ளது. அதில் தவெக கட்சி கொடி, தமிழ்நாடு தலைமை செயலகம், அதன் அருகில் விஜயின் புகைப்படம் வரையப்பட்டுள்ளது.